அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் சூரியனுடன் இடைந்து சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பு காரணமாக புத ஆதித்ய யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல விஷயங்கள் நடைபெறுவதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கிறது ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதி ராஜ ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மிக வலுவாக சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்திலிருந்து விலகி ஐந்தாம் இடத்திற்குள் நுழைவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் ராசியின் அதிபதியும் பத்தாம் இடத்தின் அதிபதியுமாக அப்படிப்பட்டவர் ஐந்தாம் வருவதால் குடும்ப ரீதியாக தொல்லைகள் விலகி காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல இனிமையான செய்திகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது ஏழாம் பார்வையாக பதினோராம் இடத்தை பார்க்கிறாருங்க சப்தம பார்வை லாபஸ்தானத்தில் பதியக்கூடிய இந்த தருணத்தில் ராசிக்காரர்களுக்கு அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும் இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் சனியின் ஆட்சி வீட்டில் சூரியனுடன் இணையும் புதனால் புத ஆதித்ய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக ஜனவரி இருபத்தி ஏழு முதல் அமைய போகிறது எனவே கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பல நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது அது மட்டுமல்லாது மிக விரைவில் மங்கள காரகனும் சூரியன் புதனோடு இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார் எனவே இந்த தருணம் என்பது காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது பொதுவாகவே பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ஒளிபொருந்திய கிரகமாக இருப்பவர் தான் அதிபதியாக செயல்படுகிறார் அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய வீரியத்தையும் வீரத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆற்றலாக பார்க்கப்படுகிறது மிக சிறந்த ஞானத்தை அருளக்கூடிய மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுபவர்தான் புதன் அவரது ஆட்சி வீடாக மிதுனமும் கன்னிராசியும் பார்க்கப்படுகிறது புதனின் உச்ச வீடாக கன்னிராசி அமைந்திருக்கிறதுங்க அதே சமயம் நீற்ற வீடாக மீனராசி பார்க்கப்படுகிறது கால சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாக விட மற்ற கிரகங்களுடன் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி கொடுப்பார் பொதுவாகவே இயற்கையிலே உபகிரகமாக இருக்கக்கூடிய புதன் ஆவ கிரக சேர்க்கையால் அவச கிரகமாக செயல்படுகிறாருங்க சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல அற்புத மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் பொதுவாக வ பாதையில் சஞ்சரிக்கும் போது ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான நன்மையும் அதே சமயம் பாவ கிரக சேர்க்கை இருக்கும் போது மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான நன்மையை அள்ளி பாருங்க இப்படிப்பட்ட புதன் பொதுவாகவே ஜென்மத்திலோ அல்லது அஷ்டமத்திலோ அமரும் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் ஏனென்றால் புதனின் அமைப்பு சாதகமற்று இருக்கும் போது சில எதிர்பாராத சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார் நோய்வாய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாக புதன் வலுவாக சஞ்சரிக்கும் போது இருந்தாலும் அவற்றை தெளிந்த அறிவையும் தெளிந்த ஞானத்தையும் பயன்படுத்தி நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதோடு மட்டுமல்லாது மற்றவர்களுக்கும் பயனளிக்கக்கூடிய வகையில் மாற்றுவதற்கான தெளிந்த அறிவாற்றலை கொடுக்கக்கூடியவர் தான் புதன் ஆனால் அதே சமயம் புதன் சாதக மற்ற அமர்ந்து சஞ்சரிக்கும் போது எதிர்பாராத சில சங்கடங்களை சந்திப்பதோடு மட்டுமல்லாது உடல் வள ஆரோக்கிய தொல்லைகளும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குங்க அதிலும் குறிப்பாக உணர்ச்சி உள்ளிட்ட சில எதிர்பாராத சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் முன்கோபம் தலை தூக்குதல் போன்ற விஷயங்களால் சில எதிர்பாராத சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை புதன் உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது மிக எளிதாக முடிக்க வேண்டிய வேலையை கூட இடியாப சிக்கலை போன்று மிக மிக கடினமாக மாற்றிக்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கான வாய்ப்பும் புதனின் அமைப்பு சாதகமாக இல்லை என்றால் ஏற்படுவதற்கான உண்டு என்பதை தெளிவாக புதன் பொதுவாக எப்போதெல்லாம் அதீத நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வலுவாக சஞ்சரிப்பார் என்றால் தனது ஆட்சி வீடான மிதுன ராசியிலும் உச்ச வீடான கன்னிராசியிலும் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க அதே போன்று நட்பு கிரகம் வீடுகளாக இருக்கக்கூடிய ரிசபம் துலாம் கும்பம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகளில் அதீத நன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார் சிம்ம ராசி அவரது அதிநட்பு வீடாக பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் மகர ராசியில் தனது அதிநட்பு கிரகத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைய போகிறாருங்க எனவேதான் இந்த தருணம் என்பது புத ஆதித்ய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது புத ஆதித்ய யோகம் என்பது நல்ல அறிவாற்றலை சரியான முறையில் உபயோகிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு ஞானம் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுதுங்க புத யோ ஆதித்ய யோகம் என்பது எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்வதற்கான வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்கும் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்களை விலக்கி நிறைந்த முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அதிலும் குறிப்பாக மகர ராசியில் சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் புதனின் பார்வையில் நட்பு கிரகமாக சூரியன் சுக்கரன் இருந்தாலும் அவரது பார்வையில் சம செவ்வாய் குரு மற்றும் கேது சனி போன்ற கிரகநிலைகள் இருக்கின்றன ஆனால் சனி சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க புதனின் பார்வையில் கிரகமாக இருந்தாலும் சனியின் பார்வையில் நட்பு கிரகமாக இருப்பதால் அவர் சனியின் ஆட்சி வீடான மகர ராசிக்கு வந்து சஞ்சரிப்பது நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது காத்திருக்கும் மகிழ்ச்சியாக எதிர்பாராத பல நல்ல பொன்னான தருணங்கள் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க ஆனால் அதே சமயம் தேசம் விருச்சகம் தனுசு மற்றும் கடகம் ஆகிய இடங்கள்ல நல்ல பலன் கிடைக்காதுங்க மீன ராசியில் அவர் நீச்சம் பெற்றிருப்பார் இந்த இடங்கள்ல நன்மை எதிர்பார்க்க முடியாது அதில் ஒரு இடமான தனுசு ராசியில் இருந்து தற்போது மகர ராசிக்கு மாறுவது நல்லதொரு மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் புதன் எனவே இந்த தருணத்தில் புதனின் அமைப்பு காரணமாக மிக எளிதாக பல சவால் நிறைந்த காரியங்களை சாதனையாக செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது வருமானத்தையும் உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இப்படி புதனினுடைய அமைப்பு இருக்க கனி ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியும் ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்தில் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் எனவே தந்தை வழி உறவு முறைகளில் இதுவரை சந்தித்து வந்த மன வருத்தம் வேதனைகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது தந்தை வழி உறவினர்கள் மற்றும் தந்தை மூலமாக அனுகூலமான பல நன்மை நிறைந்த காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல செய்திகள் இனிமையாக கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க ராசியின் அதிபதியான புதன் இது மட்டுமல்லாது மங்கள காரகனான செவ்வாயுடனும் மிக விரைவில் இணைய போகிறார் எனவே இந்த புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான யோகமும் ரீதியான பிரச்சனைகள் விலகும் உத்தியோகத்தில் லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில் ஊதிய உயர்வு பதவி உயர்வு சிறப்பான முன்னேற்றம் ஏற்படும் தொழில் துறையில லாபத்தை தொடர்ந்து வைத்துக் கொள்வதற்கான யோகத்தையும் புதிதாக பல சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க கலை துறை அரசியல் சார்ந்த பணிகள்ல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக செய்து காரிய வெற்றி பெறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டதை விட எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை அனைத்தும் மகிழ்ச்சியை மும்மடங்கு உயர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவ கிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்